ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்து சினிமாவில் பயணத்தை தொடங்கியவர் நடிகை Manorama. அன்பாக அனைவரும் ஆச்சி என்று அழைத்தவர். இந்திய சினிமாவின் மிக சிறந்த நடிகைகளில் ஒருவராக அவர் விளங்கினார். தனது எளிமையான உணர்ச்சிபூர்வமான நடிப்பால் மக்களை கவர்ந்தவர். குறிப்பாக நகைச்சுவை நடிப்பில் ஆண்களையே மிஞ்சி பெண்களும் அசத்த முடியும் என்பதை நிரூபித்தார். இதற்காகவே அவர் தேசிய விருது, பத்மஸ்ரீ, டாக்டர் பட்டம் என பல விருதுகளை பெற்றார். நாடக குழுவில் நடித்து வந்த காலத்தில்தான் அக்குழுவில் இருந்த எஸ் எம் ராமநாதனை காதலித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். குழந்தை பிறந்த பின் கணவர் வற்புறுத்தலால் மீண்டும் நாடகத்தில் நடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அந்த உறவை தாங்க முடியாமல் விலகி வந்து சினிமாவில் முழு கவனம் செலுத்தினார். சினிமாவில் ஆயிரக்கணக்கான கதாபாத்திரங்களில் நடித்த Manorama ரசிகர்களின் இதயத்தில் அழியாத தடம் பதித்தார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இன்றும் அவரது பெயர், அவரது கலை தமிழ் சினிமாவின் பொற்கால நினைவாக திகழ்கிறது.